நான் பிறந்த, நான் பிறந்த நலமான ஊரு. என் ஊரு என்ன கேளு. படம் கொத்த பிளாட்ஃபார்ம்.
என்னடா சிரிப்பு? மாங்காய் வெட்டி பல்லா.
வாடா கொடுவா குக்கு பல்லா.
ஏ, மலை மேல கொருவா.
வாடா மலைக்கு கீழே போறவா. வாடா கையா குர்றா.
ஏ, ஈசங்காட்டு கொருவா.
அச்சா ஓச்சா கச்சா.
ஏய், வேணும்டா
சொல்றா சொல்றா ஓயா புண்டா.
திருடனா இருந்தாலும்
நம்ம இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு நான் எதை சொன்னாலும் ஓமனாப்புல கேட்டுதான் ஆகணும். நாம வந்திருக்கிற வேஷம் அப்படி.
ஏய்.
அச்சா ஒச்சா கச்சா.
அச்சா ஒச்சா கச்சா.
அச்சா ஒச்சா கச்சா.
அச்சா ஒச்சா கச்சா.
ஏய் என்ன சுனி?
ஓ ஏய் மணிடா.
மணிடா.
ஏய்
ஏய், அடா, நாங்க அப்படிதான் பேசுவோம்.
என்ன பாச?
மணின்னு சொல்லுவோம், சுனின்னு சொல்லுவோம்.
ஏய், அச்சா ஒச்சா கச்சா.
ஓ ஒச்சா கச்சா.
இது எங்க திருடம் பாச.
பாச.
இது தெரியாதவன் நம்ம கூட்டத்துல இல்லாதவன் அர்த்தம்.
ஆமா.
உம்மா இந்த வார்த்தை எவன் பேசலையோ ஓமா சுவை
பேசலையோ. அம்மா நிஜமான கத்துறா.
உள்ள அப்படியே ஒரு முளை குடல் எடுத்துருவோம் நாங்க.
ஆமா.
ஏண்டா எங்கடா போன, என்னடா பண்ண, உனக்கு எவ்வளவு ராசி மச்சான் எதுல இது எங்க அடிச்சது அதிர்ஷ்டம்?
ஏண்டா டேய், ஆஞ்சநேயர் மலையை கடக்கும் போது அவருடைய வீரம் அவருக்கே தெரியல.
பறக்கும் போது தெரியல.
அப்படி இலங்கை போனதுக்கு அப்புறம் தான் அவருடைய வீரம் அவருக்கே தெரிஞ்சுதான்.
வீரம் தெரிஞ்சுது.
அது மாதிரி என் உடம்புல
ஏய்,
என் உடம்புல எனக்கு 36 மச்சம் இருந்ததுன்னு என் புண்டாடி சொன்னான்.
பொண்டாட்டி சொன்னா உன் மச்சத்தை பூரா நம்ம பொண்டாட்டி எண்ணிக்கிட்டே இருந்தா.
அதுக்கு நம்ம புண்டாடினா உனக்கு பாதி எனக்கு பாதியா?
அப்புறம் திருடன்
பகல்ல வாஞ்சி விட்டு நைட்டு ஏன் புடிச்சுட்டா?
ஏய், திருடன் பொண்டாட்டி கம்நாட்டின்னு சொல்றாங்களா?
இடம் கோயா. ஏய், நான் குடும்ப சூழ்நிலைக்கு தான் திருட வந்தேன். அப்ப என் பொண்டாட்டி வாங்கின விடுறதுக்கு வந்தேன்.
அப்ப நான் என்ன பணம் கட்டு கட்டா வச்சுக்கிட்டு ஆளு குடுக்குதா திருட வந்தா?
நாங்க எப்பயாரு விட்டு ஆளு தெரியுமா?
எப்ப ஆளுடா?
டேய், நான் எங்க திருட போனேன், நாங்க எங்க வந்தோம் தெரியுமா? நான் முதல்ல என் தொழில் என்ன தெரியுமா? அத பாத்தாங்கி பத்துமல்லூர் பாப்பாங்கி. அத பாத்தாங்கி பத்துமல்லூர் பாப்பாங்கி பாப்பா அந்த பாப்பா வீட்டுல பூந்து பார்த்தா பஞ்சாங்க மாட்டேடா. அட பாப்பா வீட்டுல பூந்து பார்த்தா.
ஏய்,
எதுக்கு மச்சத்துக்கும் என்ன சம்மந்தம் தெரியுமா?
பாப்பா விடுன்றிய
அவன் பக்கத்துல போவாத, சைன் சைன் பண்ணுவான்.
ஆமா ஆமா.
ஏ பிரகாஷ்,
ஏய் பிரகாஷ்,
மச்சம் உள்ளவனுக்கு தான் வீடு தேடி வரும்பாங்க.
வரும்.
இவ்வளவு மச்சம் இருக்குது, நம்ம ரெண்டு வீடு போலீஸுக்கு தெரியாத கொள்ளடிச்சுட்டோம். நம்மளுக்கு மச்சம் இருக்குது, தப்பிச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்படியா பொழைச்சிக்கலாம்
இருக்குது.
பொழைச்சிக்கலாம்.
அப்படின்னு என் பொண்டாடி சொன்னதுக்கு அப்புறம் தான் திருடுற எண்ணமே வந்தது.
ஓஹோ.
நான் பாதாங்கி பசுமலூர் என் மாமியா வீட்டுக்கு போறது. போற வழியில வக்கால வழி இந்த கைகளை துருக்குது.
வழியில ஆமா,
கைகளை துருட்டா வக்கால வழி பெரிய பெரிய புல்டிங்க, பெரிய பெரிய புல்டிங்க,
பில்டிங்.
பில்டிங்க. பணக்காரன் பூரா உக்காளி பணத்தைங்க வச்சுக்கிட்டா நாங்க பிச்சைக்காரன் சோத்துக்கெல்லாம் மயிர புடிங்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் பிரகாஷ் என் மாமியா வீட்டுக்கு போற பஸ் வந்தது.
போறோம்.
கிடுகிடுன்னு 3:30 பஸ்ல ஏறுறேன்.
ஏறுற.
6:30 மணிக்கு 6:30 பஸ்ல அப்படியே உங்க அம்மா டபக்குன்னு குதிச்சேன்.
குதிச்சு ஏறுன.
ஓடுற பஸ்ல எங்காவது முன்னாலேயே குதிச்சோம்.
ஆமா,
ஆமா, ஏ முன்னாடி குதிச்சதுன்னா பஸ் கம்பு இருக்கும்டா. அதனாலதான் சைட்ல குதிச்சேன்.
சரி,
குதிச்ச
குதிச்சு மெத்த வீட்டுக்கு முன்னாடி கூரை வீட்டுல போய் படுத்தேன்.
முன்னாடி ஏன்டா கூரை வீட்டுல என்ன படுக்கிற?
ஏய், அந்த மெத்த வீட்டுக்காரன் என்ன நினைப்பான்?
நினைப்பா,
ஓ, இந்த கூரை வீட்டுக்கு கொஞ்சம் சொந்தக்காரன் எடுக்குது, ஏதோ உரம்பரையா வந்திருக்கிறான் அப்படின்னு அவன் நினைப்பான்.
ஆஹா, இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறான் நினைப்பா.
கூரை வீட்டுல படுத்திருந்தேன். நைட்டு 12 மணி ஆச்சு.
ஆச்சு.
எடுத்தா என் கண்ணை போல
டேய் கண்ணாக்கோ.
கண்ணக்கோல்
கண்ணை கோலை எடுத்தேன். எப்படியா இருந்தாலும் நீ திருத்த திருத்தான் அப்படின்னு விட்டவங்க அம்மா செவத்துக்குள்ள அப்படியே
இந்த வீட்டுல என்னடா?
அப்படியே என் டில்லரை புடிச்சு இவன் ஓட்ட போட்டு விட்டான்.
என் கண் அப்படியே ஒரு வட்டத்தை போட்டேன். அட என் கண்ணை கோலை கொஞ்சம் முன்னைய எடுக்குதுடா. ரெண்டு செங்கலை நீட்டிக்கிட்டு இருந்தது.
இருந்தது கொரோனத்தை.
விட்டவங்க அம்மா உள்ள சொரவானத்தை. ஏன்டா டேய், இந்த செங்கல் நம்மளுக்கு எல்லாம் தூசு.
தூசு குதிச்ச.
அப்படியே ஒட்டச்சுக்கிட்டு உள்ள போய் குதிச்சேன். ஒரு தேவடியா முண்டை கெல்ட்டு குதி என்ன பண்றான்?
ஏய், வயசான பாட்டி.
ஏய், பணக்காரனு கூர்க்கா வைக்கிறானோ இல்லையோ, கெளிவுலதான் வீட்டுல வச்சிருப்பான்.
இல்லையோ, எதுக்கு?
ஏன் அவளுதான் தூங்காத விடி விடி லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கும் பாருங்க.
ஏய், விளக்கத்தை சொல்லிவிடு.
நம்ம வீட்டுல திருடு போ திருடு போ.
லோடுக்கு புடுக்குன்னா அவங்க தப்பா நினைப்பாங்க.
ஏய், அந்த கொலை இதுல போட்டுக்கிட்டு
வெத்தலை பாக்கு இடிக்கிறது
உரல்ல வெத்தலை வெத்தலை பாக்கு போட்டு.
வெத்தலை அடிப்பாளுவ. இவளை விடி விடிய தூங்காத இருப்பாளுன்னு. இவ எப்படி தூங்குற கெல்ட்டு முண்டை
கொரட்டை விட்டுக்கிட்டு
அப்படின்னா எனக்கு தேடிய முண்டை உன்னை பார்க்கணும் உங்க அம்மா வச்சு அப்படியே காலை அப்படியே ஒரு கிறுக்கு சவுண்டு நின்னுது.
வந்த கைத்துல நின்னது.
ரெண்டு எட்டு அப்படியே உள்ள பூந்தேன்.
உள்ள போன
டேஞ்சர் பல்பு அபாய போர்டு.
போர்டு
ஏண்டா நீங்க டேஞ்சர் பல்பு போட்டிருந்தா நாங்க திருடத்தை விட்டுருவோமா?
போட்டிருந்தா
விட்டுருமா?
ஏண்டா பிரகாஷ், இந்த ஊர்ல ஆட்டம் வேணாம்னு இப்ப சொல்லு.
ஓ சொல்லு.
உம்மா மேல போற கரண்ட் புடிச்ச பாக்கெட்ல விடுறோம் இல்லையா பாரு.
யார் நீயா? வேறடா ஆட்டத்தை நிறுத்திடாதடா.
ஏய்,
கரண்ட் இல்லைன்னா ஆட்டம் நின்று போடா.
பயப்படாத. ஒரு நாள் அப்படித்தான் மேட்டூர்ல ஓயா அப்படியே டிபிர் டிபிர் இடிச்சது நானுவேன். இந்த கரண்ட் பூரா கண்ட்ரோல் பண்ண நானுவேன். என்னை கொண்டுட்டு போய் விட்டுடுவேன்.
விட்டாரு.
புடிச்சு வாய்க்குள்ள விட்டு மேல பூந்த கரண்ட் பூரா கீழே போயிருச்சு.
கீழே போயிடுச்சு.
எல்லாம் சமப்படுத்திட்டு வந்தாலும் நானு உள்ள பூந்து ரெண்டு மூட்டை தூக்கிட்டு வந்து போட்டு பார்த்தா எல்லாம் வெறும் பஞ்சாங்கமும் பூணு நூலும் தாண்டா இருக்குது அங்க.
பஞ்சாங்கமும் பூநூல்
நான் போன வீடு ஐய வீடு எடுக்குதுடா.
ஐயரு வீடு
இந்த பூணூலும் இந்த பஞ்சாங்கம் மட்டும் தான் மிச்சம்.
மிச்சம்.
நீ எங்கடா போன?
நீதான் கிடைச்சதா?
ஏண்டா
இப்பேற்பட்ட திருட்டுக்கு லாய்க்கு இல்லாத பையன் நீ.
நீ எங்க போன?
சொல்றேன். ஆளாங்கி பசுமல்லூரும் குன்னத்தூர் கொளத்து மேடு கொசவு ஊருதான். அங்கே கொசவு ஊருதான்.
குன்னத்தூர் குளத்து மேல கொசம் வீடு அந்த குளத்து இல்லையோ கொசம் வீட்டை விட்டு பார்த்தா குண்டா தெரியல. ஏய் குன்னத்தூர் இருக்க, அதுக்கும் பக்கத்துல கொலை பாக்கம்.
போய் ஆமா கொலப்பாக்கம்.
பார்த்தா வெளியில பார்த்தா அந்தமான வீடு,
ஏய் கொலப்பாக்கத்தை மட்டும் பார்த்தா எந்த ஊர்லயுமே நம்ம ஆட்டக்காரன் மறக்க முடியாத ஊர்.
மறக்க முடியாத ஊர்.
ஏன் தெரியுமா?
ஏ
அங்க முருகனுக்கு திருவிழா 12 நாள் நடக்கும்.
நடக்கும்
வருஷம் வருஷம் இந்த தண்டனை ஆடாத வருஷமே கிடையாது.
கிடையாது.
ஆமா. அப்பேர் விட்டு ஒரு கொலப்பாக்கம்.
கொலப்பாக்கா.
விடிகிற வரலும் பயபக்தியோட கூத்தாடுவான்.
சரி,
விடிஞ்சாங்க அம்மா அங்கதான் பன்னி வாரு பழைய சோறு.
ஏய் கொலப்பாக்கத்துல.
ஏய் ஆளு ஒரு ஆளுக்கு ஒரு குவார்டர் கால் கிலோ பன்னிக்கறி கொடுத்துருவாங்கடி. அவ்வளவு பெருமை வாய்ந்த ஊரு. அங்க போன
அப்பேற்பட்ட ஊருக்கு ஆட்ட ஆட போற மாதிரி அங்க இருக்கிறத பார்த்தேன். அந்த கொசம் வீட்டுல போய் திருவிழா உள்ள போய் பார்த்தா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா ஒரு பார்த்தா ஆஹா, இனிமே இந்த திருட்டு தொழிலையா விட்டுறணும், இந்த திருட்டு தொழிலையா விட்டுறணும்.
சரி.
தூக்குறா ரெண்டு மூட்டைய, இந்த கையில ஒரு மூட்டை, இந்த கையில ஒரு மூட்டை, தூக்கி தோல் மேல போட்டு ஒரே ஓட்டம் நேரா குச்சிக்காட்டு உள்ள போய் பூந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த குச்சிக்காட்டு உள்ள போயிட்டு மூட்டையை வச்சுட்டு
வச்சுட்டு
ஆ
இத மூட்டையோட எடுத்து போனா என் கொண்டா மாட்டிக்குவோம்.
மாட்டிக்கோ.
பிரகாஷ் பிடிச்சி செம்மாடி அடிச்சிருவான். உள்ள விட்டான் ஒரு கைய
கைய.
ஆ
அப்படியே உள்ள விட்டு அல்ல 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 எடுத்து போய் பாக்குறேன், பூரா ஓடு உடஞ்சு ஓட்டை போட்டு இருக்காண்டா.
ஆ ஏடா வரவோட்டுக்கு வக்கீல் அதனால. ஏடா டேய், ஏடா பிரகாஷ், எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா திருடன் நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஓ
திருடன் தான் நினைச்சிட்டு இருக்கிற.
நாங்க யார் தெரியுமா?
யாரு
நாங்க தான் ராகு பகவான், கேது பகவான்.
யார் நீங்களா?
ஆமா, இவர் தான் ராகு.
இன்னும் ஏழு பிரபலத்தில் விண்ணல் கொண்டாடப்பட்ட
ஆ
சரி ரைட் ஓகே.
கீர்த்தேவை யாருடைய பேரினால் கொடுக்கப்படுது?
கீர்த்தேவி. ஆ
பெரியசாமி மனைவி தவமணி, காலஞ்சென்ற தவமணி அம்மா செத்தாளத்தை செவ்வேலி பூக்கவும் ஆண்டலத்தில் மல்லிகைப்பூ பூக்கவும் மறுப்பிறவில்லாம தெய்வலோக பதிவட வேண்டும் என்று அவர் வாழ்க்கை துணையாக இருக்கப்பட்ட பெரியசாமி என்னுடைய கரத்தால் கொடுக்கப்பட்ட லட்சம் அவர் உலகத்தில் மண்டலத்தில் அதிபதியாகிய சனி பகவான் பார்வை இருந்தால் விசப்பார்வனியின் நற்பார்வை ஆதி நாராயணமூர்த்தி பிரார்த்தனை கிருஷ்ணாவோட
ஆ ஆ பூக்கவும் மல்லிகைப்பூ பூக்கவும். ஆ ஆ 16,000 பார்வை இருந்தால்
இந்த நல்ல நேரத்தில்
கற்கொண்டு.
ஆ
அன்பிற்கு பண்பிற்கு பாசத்திற்குரிய தமிழ் நடிகர் சினிமாவிலே இளைய தளபதி பெயர் எடுத்த எங்களது விஜய் அவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பாக விஜய் ரசிகர்கள் எல்லாம் 101 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவருடைய குடும்பத்துல அதாவது அந்த அம்மன் குடியிருந்து பட்டி பெருக்கி பால் பாடம் வாங்கி எந்த பக்கம் போனாலும் தங்கமுகமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ சுபேஷ்
ஏய்
படத்துல பாக்கலாம் வரோம்.
ஏய் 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 ஏய்
அடிக்கு போருக்கு போற
போன பண்றாங்க.
அடி போருக்கு போற மாட்டுக்கு சட்டை இல்லை. முனியம்மா பிச்சாயி போருக்கு போற மாட்டுக்கு சத்தம் இல்லை, போயிட்டு வர போறேன். என்ன சொல்றீங்க?
மாமா, நீ ஏறி இங்க வச்சு நீ அங்க போய் எவ்வளவு பையன் கொடுக்க போற நீங்க?
எப்படி அதானே முடியுமா?
எடி வாங்கறியா?
அது ஏறியா எடுத்து அடி எட்டி புடுங்கி வாரேன் பெண்மாரியே. அந்த ஏணியை எடுத்து கொண்டு வந்தால் போர் மேல சாத்தி எட்டு எட்டு புடிங்கிட்டு வரண்டி.
நீ புடிங்கிட்டு வருவ. நம்ம வீட்டுல மாடு இருக்கா?
அது யாருக்கு போறது?
என்னடி இடிச்சு இடிச்சு பேசுற?
ஏமாமா, வீட்டுல மாடே இல்லையே.
ஆமா,
வைக்க புடிங்கிட்டு வந்து எந்த மாட்டுக்கு போறது?
இரண்டி இரண்டின்னு கொஞ்ச நேரம் 10 மணி ஆகட்டும்.
ஐயோ ஐயோ,
ஆண்டி மாடு இல்ல, அதனால சந்தைக்கு போயிட்டு மாடு புடிச்சிட்டு வரணும்.
ஆமா.
அதனால 50,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு நான் மாடு பிடிக்க போறேன். பத்திரமா வீட்டுல இருக்கிறீங்களா?
நான் இன்னைக்கு சாவடிகள் இருந்தேன்.
ஐயோ, ஏன்டி எங்க போய் சாவடிக்க போற?
ஒண்ணும் இல்ல மாமா, நம்ம வீட்டுல ஒரு கொண்ட சேவல் இருக்கு. அந்த சேவல் அடிச்சு பாதிக்கறி வறுவல் பண்ணிட்டு, பாதிக்கறி குழம்பு வச்சு நல்லா 3 பேரை சாப்பிட்டுட்டு பாய் போட்டு அதை உக்காந்து பேசாம ஏறி.
அடிச்சு ஐயோ ஆஹா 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 ரொம்பனாச்சும் உக்காந்து பேசுறதுக்கு அம்மா மாத்திரம் பேச வர.
ஆமா மாமா,
ஏண்டி உக்காந்து பேசுறதுக்கா?
ஆமா மாமா, விரிச்சிட்டு கூட பேசலாம் மாமா.
விரிச்சுக்கிட்டும் பேசலாமா?
மாமா சரி, அப்படியே இருந்தாலும் நாம என்ன பண்றோம்?
ஐயப்பா. ஓ, ஆமா,
ஒருத்தனுக்கு ஒரு பொண்டாட்டி தான், உனக்கு தான் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கிறா.
உனக்கு ஏன்டா வேவுது?
அத கேக்குறியா?
ஆ
அது கேட்கல.
என் வேம்பு தாலி கட்டின அந்த பொண்டாட்டிய, அது தாலி கட்டின பிறகு குழந்தை பிறந்து போச்சு.
ஆ ஆ ஆ குழந்தை
தாலி கட்டினது குழந்தை பிறந்து போச்சு.
தாலி கட்டுறது குழந்தை பிறந்தா ஏற்கனவே லோடா.
பிறந்துச்சு.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது
ஆ
நீ ஏன்டா குறுக்க பேசுற?
இதால சோறு ஒண்ணு ஆக்க முடியாது.
ஆக்க முடியல.
அதனால இது என் மச்சிருச்சு.
ஆ
அது சோறு ஆக்க போறதுக்கு வந்தது.
ஆ
சோறாக்கி சோறாக்கி என் வகுத்த ரப்பிச்சா, ஐயோ வகுத்த ரப்பிட்டு என் வீட்டுலயே முந்தாணி போட்டு தனியா படுத்து கிடக்குது.
ஆ ஆ ஆ
எங்க மாமா என் கழுத்தை நப்பிட்டாரு.
நான் என் வகுத்த ரப்பினாரு, என் வகுத்த ரப்பினா அதன் பிறகு தனியா படுக்காத அப்படின்னு சொல்லி அவ வகுத்து நான் ரப்பத்துக்காக அப்படி இவளை சேர்த்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆமா, அப்படியே சிறப்பா.
இன்னைக்குதான் நீ எப்படி கல்யாணம் பண்ற கதையை உண்மையை சொல்ற.
அதனால சந்தைக்கு போறேன், 50,000 ரூபாய் பணம் எடுத்துட்டு போறேன்.
அப்படின்னா நம்ம வீட்டுல 50 பவுன் இருக்கு.
ஆமா,
இப்ப ஊருக்கு ஊர் வந்து திருடு கபாருன்னு சொல்றாங்க.
திருட்ட காப்புறா.
ஆமா, அப்படியே வந்து பவுன் எடுத்து போனாலும் பரவாயில்ல, நாங்க 2 பேரும் இருக்கோம்.
பரவாயில்ல. ஐயோ,
எங்களை ஏதாவது கடப்படா பண்ற என்ன பண்ணுவ?
அதுக்கு
நீ என்ன பண்ணுவ?
யார்கிட்ட போய் நான் சொல்றது?
யார்கிட்ட சொல்லிவிடாம போனான்னு.
நீ போன மாதிரி.
ஐயோ, அதனால நம்ம வீட்டுல 50 பவுன் எடுத்து பத்திரமா வச்சுக்க. தேவையா முட்டை எம்மா நகை போட்டு ஆட்டி வர பாரு.
ஏமாமா திருட வரவன் முகத்தை பார்க்க மாட்டேங்கிறான்.
ஆமா,
நேரா போய் பீரோ உடைச்சுதான் திருடுறான்.
திருடுறான்.
அதனால மேல வாரி போட்டுக்கிட்டா மூடிட்டு படுத்துக்கிட்டோம்னா வந்தவன் அப்படியே திறந்து பார்த்துட்டு போயிடுவான்.
அப்ப நீ பத்திரமா நீ 50 பவுன் எடுத்து
இன்னைக்கு நான் தங்கச்சி இன்னைக்கு நல்லா இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணு உடைப்பாங்க.
பீரோவை
சாரி, நீ 50 பவுன் வச்சிருக்கிற, அதனால 50,000 நான் வச்சிருக்கிறேன்னு யாருக்கிட்டையும் ரெண்டு பேரும் சொல்லப்படாது.
சத்தியமா சத்தியமா சத்தம் போட்டு உன்கிட்ட 50,000 பணம் இருக்குன்னு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
சத்தம் போட்டு
சொல்லவே மாட்டோம்.
யாருக்கிட்டையும் சொல்லப்படாது.
ஆஹா.
பாடி சந்தைக்கு போகலாம்.
உன்கிட்ட 50,000 பவுன் இருக்குன்னு யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு பேத்தையும் நாட்டு கட்டி.
சந்தைக்கு போகணுமா நீ?
ஐயா வாங்கண்ணா, வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்
வணக்கண்ணா. ஆளை பார்த்தா நல்லா இருக்கிறீங்கண்ணா. கை கொடுண்ணா.
ஏன்டா கையை கொடுக்குற?
கையை கூட புண்டா கை கூட
ஆடா ஆடா கொசு புண்டை கையை வேணாம்டா.
கை கூட. தப்பா நாங்க இந்த காட்டுல அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயா,
எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் வாய் நம நமங்குது. கொஞ்சம் போல இருந்தா கூட
இந்த காட்டுல அவன் சுண்ணி ஊமுறதுக்கு நீ தெரிஞ்சுட்டு இருக்கிற.
பண்ணி போடுறேன். கம்முன்னு கொஞ்சம் நேரம். சரி
என்ன வேணும்?
கேள்றா கேள்றா, நோய் போட்ட கொள்ளையிட பாக்காதடா.
என்ன வேணும்?
சரி, வாய் சப்புன்னு இருக்குது.
அப்ப எரியுது சப்பலான்னு பாக்குறியா?
ஏய், குளிர் உதறுது.
அதுக்கு என்ன?
ஒரு பீடி இருந்தா கூட.
ஒரு பீடியா? பீடியில சுருட்டு தான் இருக்குது.
இருந்தா பரவாயில்ல, நல்லா பகம் வருமா?
ஐயோ, அது வாய் கட்டாது.
ஐயோ, கப்ப கப்பன்னு வாய் நிறைய வரும்.
இருந்தா கூட வச்சு உறிஞ்சு பாத்துறேன்.
ஏ
அப்புறம்
பாத்துரு.
மாமா, மாமா 50,000 பத்திரம், 50,000 பத்திரம் மாமா.
50 பவுன் பத்திரம் யாருன்னு சொல்லாத.
ஏய் ஏனா ஏனா என்ன 50 பவுனு 50,000 பணங்கிறீங்க, என்ன சமாச்சாரம்?
நான் யாருக்கு சொல்லல
அந்த மாதிரி நீ ஏன் கேக்குற?
இல்ல
அத நான் கேட்கல. வெத்தலை இருந்தா கூட அண்ணா வாயெல்லாம் புளிப்பா தெரியுது, பல்ல கூசுது.
எத்தனையா? என் பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு வெத்தலை தான் வச்சிருக்கிறான்.
சரி,
சரி, எனக்கு சரி
அதை கீழ்ச்சி போட முடியாது.
அத நான் கேட்கிறேன்.
சரி,
நல்லா கீழ்ச்சிய
பாக்கு
எனக்கு சுண்ண ஊம்பு கொடுக்குறியா கொஞ்சம்?
சுண்ணாம்பா சும்மா நீ ஊம்ப வேணாம். காய்ச்சி ஊத்து.
அண்ணே, வெறும் வெத்தலை கொடுத்தா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, கொட்டை பாக்கு இருக்கிறது ரெண்டு கொட்டை பாக்கு தான் இருக்குது.
ரெண்டு பாக்கு இருந்தா கூட. சரி,
அதை எடுக்க முடியாது. என்ன அடிக்கிறான்? அடிப்பான் போல் தெரிகிறது.
ஏய் இந்த மணி இதை கத்தி போடுறா.
அடிப்பான் போல் இல்ல.
யாரா நீங்க?
நாங்க யாரும் தெரியுதலா?
யாரா?
அடர்வன கானகத்துல போறீங்க, ஒரு இடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி துணையில போன தெரியுமா தெரியாதா?
ஆமா. ஐயா,
மாமா.
அடிப்பான் போல் தெரியுது.
ஏ மாமா, மாமா,
ஐயோ மாமா,
ஏண்டா தாண்டி?
அங்க நீ சண்டை பிடிக்கிறியா?
ஆமா,
சண்டை பிடிக்காத, பாவம் சின்ன பசங்க.
சின்ன பசங்களா? ஆடி ஆடி அவன் வஜார போய் அவனும் என்ன போட்டு போட்டு அடிக்கிறானுவ.
ஏய், இப்ப நீ
ஐயோ, டைம் டைம்
போறா போறா, நீ வாங்கிட்டு வர
இப்ப நீ சண்டையும் முடிப்ப.
சும்மா சும்மா அடிப்பான் போல் தெரிகிறது.
மாமா, ஏ மாமா,
சும்மா சும்மா இல்லை.
தாண்டி
அவன் சின்ன பசங்க பாவம், அடிக்காத.
ஆடிவோம். அவன் என்ன அடிக்கிறான்?
ஏய், அங்க என்ன பேசிட்டு இருந்தீங்களா?
தண்ணி அடிக்க பனி அடிக்கிறப்பா.
அது என்ன வார்த்தை?
என்னடா ஐயா புடுங்குறீங்க?
டேய், எல்லாம் புடுங்குற ஓடுது, நாங்களே புடுங்குறோம் நாங்க. டேய், அங்க என்னவோ சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, ஆனா ஓயா ஓயா கண்டனும்.
டேய், இங்க பார்.
நாங்க நாங்க திருடனுங்க.
ஐயோ ஐயோ,
ஏய் ஏய் ஏய், ஜெயராம் ஜெயராம் ஜெயராம்.
டேய், குளிர் உதறுது. இந்த சட்டையை குடுறா.
ஐயோ, இவனு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டுனே. ஏய், அடிக்காதடா, டேய். நேத்து அடிச்சே நான்.
அடிச்சா
கைட்டுடா.
போடுங்க.
இவன் நேத்து அடிச்சதே போயிருக்கும், தூக்கம் இல்லை.
டேய், இங்க பாரு. டேய், கழுத்தே கட்டினியா? அவன் கோமணத்தோட இருக்கான், தெரியுதா இல்லையா?
ஆமா.
இந்த கை.
இல்ல, ஊர்ல ஆளு இருக்காங்கடா.
ஊர்ல ஆளு.
ஏய், கைட்டுடா.
டேய், எனக்கு சப்போர்ட் கேட்காத. சொல்லு, சப்போர்ட் கேட்காத.
சப்போர்ட் கேட்காத.
சொல்லுங்க, அங்க சொல்லு.
சப்போர்ட் யாரும் கேட்காதீங்க.
கேட்டால் அடிப்பேன்.
என்ன என்னடா?
கையில வாட்ச் கட்டுறா போடா. ஏய், இந்த வாட்ச்
சொல்ல சொல்ல ஒரு அடியை விழுந்துட்டே இருக்கும்.
இது என் மாமியா போட்டதுடா.
டேய், உன் மாமியா போட்டதா இருந்தா உன் மாமியா நான் போடுறேன்.
நீ வாட்ச் உன் மாமியா போட்டா, உன் மாமியால கூட்டிட்டு நான் போடுறேன்.
சரிந்தா.
டேய், டேய்.
வாட்ச் வேணாம்டா, கைட்டாதடா.
டேய்.
ஓடாத வச்சு.
டேய்
வா, இங்க வா, இரு, இரு. இந்த வாட்ச் ஓடாது. இப்ப எங்க வாட்ச்ல 22 25 கிலோமீட்டர் ஓடிட்டே இருக்குது. ஆடுறா வாட்ச்.
டேய்,
இவன் கையாலேயே அடிப்பான் போல் தெரியுது.
கேட்க பாரு. ஐயோ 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 ஐயோ, என்னடா என்னடா இது?
என்னடா
உடம்பு வலிக்காத அடிச்சு பாத்துருக்கிறியா?
இது என்னடா இது? பாவாடா?
என் பொண்டாட்டி நீ
ஏண்டா பொம்பளை பாவாடையை கட்டிக்கிட்டு
ஏய், நான் குளிச்சனா லிங்கேஸ்வரின்னு சொன்னேன்.
குளிச்ச சொன்ன.
அந்த சின்ன வேலை அங்க பாட்டி பாவாடை எடுத்து வந்துட்டான்.
உன் பாட்டி பாவாடை தானே அவரு.
இது அவுக்கணுமா?
கல்றா பொட்டை கோச்சி கல்றா.
நீ எப்ப பார்த்த?
டேய் டேய் கண்ணா, இப்ப நீ சொல்றியே
என்ன முட்டை தெரியுது?
ஏய், இவனுக்கு பூரா பணத்தை பூரா குஞ்சில கட்டி வச்சிருப்பான்.
என்னங்க முட்டா? இருப்பா இருப்பா.
முட்டை இருக்கு.
டேய் இங்க பார், வெறும் பேண்ட போட்டா, டேய் வெறும் பேண்ட போட்டா குஞ்ச புடிச்சுக்கோ.
கல்றா
இந்த சட்டியா கைட்டு கை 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 கை
கழட்டு.
அட போடா.
கைட்டு
ஆமாங்க. ஏய் பசங்களா, எங்க வீட்டுக்காரர் அவரு கால் தட்டி அவுத்து போட்டு இந்த கையில 10 10 அடிப்பாரு, இந்த கையில 10 10 அடிப்பாரு.
கைட்டு. டேய், இந்த சட்டைக்கு இந்த கோமணம் பழைய கோமணம்.
அட கையெட்டு.
ஆமா.
ஏய், இது பழைய கோமணம்.
இருறா வரண்டா.
ஐயோ,
என் கண்ண கோல் கொஞ்சம் முன்னையே இருக்குது.
சரி, எங்க அடா பாவி.
வேற எடுக்க முடியாதா?
கோமணத்துக்குள்ள பணத்தை வச்சுக்கிட்டு நாங்க
டேய் டேய் டேய், நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா, மீச வச்சு ஆம்பளையா இருந்தா அந்த அண்ணன் வந்து அவுத்து விட்டு அடிச்சு பாருங்க.
ஆம்பளையா இருந்தா இருந்தா அதை கைட்டு.
இதையும் கழட்டிட்டு என்ன பண்ண போறீங்க?
உன்னை பிடிச்சி ஓம்ப போறேன்.
வலிக்கு வலிக்கு. இத கழட்டிட்டு என்ன பண்ண போறீங்க?
உக்காருங்க. உக்கார.
உக்கார்ல இப்ப அந்த கோவம் போயிடும்.
உக்கார, உக்கார. உன் புடுத்துற புடுத்துக்கு ஒரு பொண்டாட்டி கட்டி தங்கச்சி கூட்டத்து குடும்பம் நடத்துறேன்டா. உக்கார, உக்கார்றாங்க, உக்கார்றாங்க, வாடா. உக்கார்றா. இவரு மேல போட்டு புடிச்சியா உக்கார்றா.
மாமா.
உன் மாமன்.
ஏன் பொண்டாட்டி கழுத்துல 50 பவுன் நகை போட்டுக்கிறான். ஆமா.
அப்ப நாங்க கண்ணு ரெண்டு பின்னாடி வச்சிருக்கிறோம்.
ரசிச்சுட்டு போங்கடா.
நான் போட மூடிக்கிட்டு கூட்டி கொடுத்த கூதி. போடா.
டேய்.
பாப்பா வா பாப்பா.
அண்ணா.
என்ன பாப்பா 50 பவுன் 50 பவுன் என்னமோ உன் புருஷன் பேசிக்கிட்டு இருந்தான்.
ஜெயராமா, 50 பவுனா முக்கியம், அழகுதான் முக்கியம். காட்டுல காஞ்சு போய் கிடக்குறோம்.
போடாடே போடா, இந்த மாதிரி போய்.